Koo Koo TV.
Ratanlal இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அவருக்கு 2 லட்சம் ரூபாய் லாட்டரி அடிச்சிருக்கு. அவர் ரொம்ப சந்தோஷமா தன்னோட வீட்டுக்கு வந்து தன்னோட மனைவி ஆர்த்தி கிட்ட சொன்னாரு.
ஒரு விஷயம் கேளு கமலாம்மா.
என்னங்க விஷயம்? எதுக்காக இம்புட்டு சத்தம் போட்டு கத்துறீங்க?
நான் உன்கிட்ட எந்த சந்தோஷமான விஷயத்த சொல்ல போறேனோ அதை கேட்டதுக்கப்புறம் நீயும் சந்தோஷத்தில் கத்த ஆரம்பிப்ப.
அட, அப்படி என்னங்க சந்தோஷமான விஷயத்த சொல்ல போறீங்க? நான் சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறதுக்கு நம்ம மக கமலிக்கு இந்த வருஷத்தோட 10 வயசு முடியுது. அப்புறம் இந்த 10 வருஷத்துல எங்கிட்டாவது சந்தோஷமான செய்தி வருமானல காத்துட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம ஏழையா இருந்த காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே எப்பவும் நீ என்னை திட்டவே மாட்ட.
அட சும்மா புதிர் போடாம என்ன சந்தோஷமான விஷயம்னு சொல்லுங்க.
இங்க பாரு கமலி அம்மா, இன்னைக்கு எனக்கு 2 லட்ச ரூபாய்க்கு லாட்ரி அடிச்சிருக்கு. இந்தா 2 லட்ச ரூபாய். இது எடுத்துட்டு போயிட்டு அலமாரியில பத்திரமா வை.
ரத்தன்லால் சொன்ன செய்தியை கேட்டதும் ஆர்த்திக்கு ரொம்ப சந்தோஷம். அப்ப சொன்னா, அடி ஆர்த்தி, எனக்கு முன்னாடியே தெரியுமுங்க என்னைக்காவது ஒரு நாள் இம்புட்டு பெரிய விஷயம் நடக்கான்னு.
இப்போ நீ ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நான் லாட்ரி சீட்டு வாங்கிட்டு வந்த நேரத்தில் நீ தானே என்னை ரொம்பவே கிண்டல் பண்ண.
ரத்தன்லால் இப்படிதான் சொன்னாரு. அப்பதான் அவருடைய வீட்டுக்கு கிராம தலைவர் சிரிச்சுக்கிட்டே உள்ள வந்தாரு.
அட தலைவரே, நீங்கள் இந்த நேரத்தில் என்ன? ரத்தன்லால், நான் உன்னோட வீட்டுக்கு இந்த நேரத்தில் வரக்கூடாதா என்ன? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அது என்னன்னா, இந்த ஏழையோட வீட்டுக்கு இந்த கிராமத்தோட தலைவர் வந்திருக்காருன்னா அது எங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல விஷயம் இல்லை. ஆர்த்தி, இங்கே பாரேன், நம்ம தலைவருக்காக போய் டீ போட்டு கொண்டு வா.
ரத்தன்லால் சொன்னதை கேட்டுட்டு ஆர்த்தி பீரோக்குள்ள ஒரு இடத்துல பணத்தை வச்சுட்டு தலைவர் ஐயாவுக்கு டீ போடுறதுக்காக போயிட்டா.
அட, அது வந்து எனக்கு ஒரு முக்கியமான வேலை ஞாபகம் வந்துடுச்சு, நான் இப்போ கிளம்புறேன்.
அட தலைவரே, என்னோட மனைவி டீ போட்டுட்டா, குறைஞ்சது அந்த டீயை வச்சு குடிச்சிட்டு போங்களேன்.
இப்படி சொல்லிட்டு ரத்தன்லால் சமையல் அறைக்கு போயிட்டாரு. அப்புறம் தலைவர் யாரோட பார்வையிலையும் படாம அறையை நோக்கி போனாரு. அங்கதான் ஆர்த்தி பணத்தை வச்சிருந்தா. தலைவர் ஐயா அந்த பணத்தை கையில எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் உடனே அந்த இடத்த விட்டு ஓடிட்டாரு. ஆர்த்தியும் ரத்தன்லாலும் அந்த அறைக்கு வந்தபோது அவங்க பீரோ திறந்திருந்ததை பார்த்தாங்க. ஐயோ ராமா, நாம மோசம் போயிட்டோங்க, நாம மோசம் போயிட்டோம். நம்ம வாழ்க்கையில நமக்கு முதல் தரம் இந்த அளவுக்கு பணம் கிடைச்சது. இப்ப அதுவும் நம்ம கையை விட்டு போயிடுச்சு.
நான் இதை யோசிச்சு கூட பார்க்கவே இல்லை. தலைவர் இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு போயிட்டாரு. நம்ம வீட்டில் இப்படி திருடிட்டு போகிறதுக்கு அவரோட மனசாட்சி எப்படி இடம் கொடுத்துச்சு? நான் இந்த விஷயத்தை பற்றி ஜமீன்தார்கிட்ட போய் சொல்லியே ஆகணும்.
இந்த இடத்துல தலைவர் சிரிச்சுக்கிட்டே காட்டை நோக்கி போனாரு.
திடீர்னு தலைவர் தன்னோட ஒரு கையில அவர் தன்னோட முகத்துல இருக்கிற தோலை பிடிச்சு இழுக்க ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நேரத்துல அவரோட கையில பாக்குறதுக்கு விசித்திரமா இருக்கிற ஒரு முகமுடி வெளியே வந்தது. அப்புறம் தலைவரோட முகம் ஒரு வயசான அம்மாவோட உருவத்துக்கு மாறிடுச்சு. பெருசா 2 லட்சம் ரூபாய் இவனுக்கு பரிசு விழுந்துடுச்சான். நான் பாக்குறேன் இந்த கிராமத்துல இனிமே யாரு சந்தோஷமா இருக்காங்கன்னு. இந்த கிராமத்துல ஒரு வீட்டையும் நான் சும்மா விட மாட்டேன். எல்லார் வீட்லயும் நான் திருடுவேன். கிராமத்து ஜனங்க வாழ்ற வாழ்க்கைய நான் நாசம் பண்ண போறேன். இப்படி சொல்லிட்டு அந்த வயசான அம்மா அந்த முகமுடிய தன்னோட முகத்துல மறுபடியும் மாட்டிக்கிட்டாங்க. அந்த முகமுடிய போட்டதுமே அந்த உருவம் ஜமீன்தாரா மாறிடுச்சு. ரத்தன்லால் தலைவர் மேல சந்தேகப்படுவாரு. அப்புறம் அவரு தலைவர்கிட்ட சண்டை போடுறதுக்கு அவங்க வீட்டுக்கு போவாரு. நான் அப்ப ஜமீன்தாரா மாறி அந்த தலைவர் வீட்டுல எல்லாத்தையும் கொள்ள அடிச்சிருவேன். இங்க தலைவர் தன்னோட பீரோல வச்சிருந்த பணத்தை பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அப்பதான் தலைவரோட மனைவி ராம்வதி கோபத்தோட தலைவர்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு நாள் முழுக்க வேற எந்த வேலையும் இருக்காதா? எப்ப பார்த்தாலும் பீரோவையே திறந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏங்க, நான் பீரோல இருந்து எந்த பணத்தையும் எடுக்கல.
உன் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை ராம்வதி. போன தடவை நான் லாக்கரை திறந்து பார்க்கும்போது அதில் மொத்தமாக 10 ரூபாய் கம்மியாக இருந்துச்சு தெரியுமா?
எல்லாம் நாசமாக போகுது. சரி, இவ்வளவு பணத்தை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? பார்த்துக்கிட்டே இருங்க, என் வயித்தெரிச்சல் உங்களை சும்மா விடாது. யாராவது ஒரு நாள் உங்க பீரோல இருக்கிற பணம் மொத்தத்தையும் அடிச்சுட்டு போறாங்க. அதுக்கப்புறம் தான் காலியான பீரோவை பார்த்துக்கிட்டே இருக்க போறீங்க.
அட, நீ உன் வாயிலிருந்து எப்போவாவது நல்ல வார்த்தைகளை பேசு ராம்வதி. நீ என்னோட மனைவியா இல்லை என்னோட எதிரியான்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது.
தலைவர் இப்படித்தான் சொன்னாரு. அப்பதான் அவரோட காதுல ஜமீன்தாரோட குரல் கேட்டுச்சு.
அட, என்ன விஷயம் தலைவரே? எதுக்கு நீங்கள் உங்கள் மனைவி கூட சண்டை போட்டுட்ருக்கீங்க?
ஜமீன்தாரை இந்த சமயத்துல அவருடைய வீட்டுல பார்த்துட்டு தலைவர் உடனே தன்னோட பீரோவை மூடிட்டாரு.
அட, என்னை பார்த்ததும் எதுக்கு லாக்கரை மூடிட்டீங்க தலைவரே? உங்களோட வீட்டில் உங்களுக்கு சொந்தமாக எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்களோ அதை விட அதிகமான பணத்தை என் வீட்டில் வேலை செய்கிறவங்க கூட அவன் வீட்டில் வச்சுருக்கான். <laughs>
அட, இதெல்லாம் சொல்ல வேண்டிய விஷயமா ஜமீன்தார் ஐயா? சரி, நீங்கள் என்ன இந்த நேரத்தில்? எனக்கு எதுவும் புரிய மாட்டேங்குதே.
ஏன், நான் இந்த நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு எதுவும் வரக்கூடாதா என்ன?
ஆ, தாராளமாக வரலாமே.
அது விஷயம் என்னன்னா தலைவரே, என்னோட நிலத்தோட கேஸ் ஒன்று ரொம்ப வருஷமாக கோர்ட்டில் நடந்துக்கிட்டே இருந்துச்சுல்ல, அதில் எனக்கு சாதகமாக தீர்ப்பு வந்துடுச்சு. அந்த சந்தோஷத்தில் தான் மொத்த கிராமத்துலேயும் நான் ஸ்வீட்டு கொடுத்துக்கிட்டே வந்துட்டுருக்கேன். இந்தாங்க ஸ்வீட்டு. அது என்னன்னா உங்களுக்காகவே கல்லு ஸ்வீட் கடைக்காரங்கிட்ட இருந்து ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்திருக்கேன். <laughs>
ஸ்வீட்டை பார்த்த உடனே தலைவருக்கும் ராமவதிக்கும் நாக்கில் எச்சில் ஊற ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா கல்லு ஸ்வீட் கடையோட ஸ்வீட்டு கிராமத்துல எல்லா இடத்துலையுமே ரொம்ப பிரபலமானது.
நீங்கள் சரியான நேரத்தில் தான் வந்திருக்கீங்க தலைவரே. எனக்கும் ரொம்ப நேரமாக ஸ்வீட்டு சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. நீங்கள் என்னோடய பணத்தை கொஞ்சம் சேமித்து கொடுத்துட்டீங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் நான் ஸ்வீட்டு வாங்குறதுக்கு கொஞ்சம் காசு செலவு பண்ணியிருக்கணும்ல.
இப்படி சொல்லிட்டு தலைவர் அந்த ஸ்வீட்டை எடுத்தாரு. ஐயோ, இந்த ஸ்வீட் எல்லாத்தையும் நீங்களே சாப்பிட்டுடுவீங்களா என்ன? நானும் கொஞ்சம் சாப்பிட்றேனே, கொடுங்க, இங்க கொடுங்க. ராம்வதியும் ஆர்வத்தோட அந்த ஸ்வீட்டை எடுத்தாங்க. ஸ்வீட்டை சாப்பிட்டதுமே தலைவருக்கும் ராம்வதிக்கும் மயக்கம் வந்துடுச்சு. அவங்க சில நொடியில மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்துட்டாங்க.
சரியான முட்டாளுங்க இவங்க. இவங்களோட லாக்கரில் இவ்வளோ பணத்தை வச்சுருக்காங்கன்னு நாமளும் பார்க்கலாமே.
ஜமீன்தாரோட வேஷத்துல இருக்கிற அந்த வயசான அம்மா தலைவரோட பீரோவை திறந்தாங்க. அதுல இருந்த எல்லா பணத்தையும் எடுத்து அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. முழிப்பு வந்ததும் தலைவர் ரொம்ப மோசமா சத்தம் போட ஆரம்பிச்சாரு.
அட, நான் ஏமாந்துட்டேன், ரொம்ப மோசம் போயிட்டேன். நான் என்னோட கனவுல கூட யோசிச்சு பார்க்கவே இல்லை என்னோட வீட்டில் ஜமீன்தாரே வந்து இப்படி கொள்ளை அடிப்பாருன்னு. இங்கே பாரு ராமவதி, நீ சொன்ன சாபம் எல்லாம் இப்போவே பளிச்சு போச்சே.
இப்படி சத்தம் போட்டுக்கிட்டே இங்கே இருக்க போறீங்களா, இல்ல ஜமீன்தார் வீட்டுக்கு தான் கொஞ்சம் போறீங்களா? என் கூட வாங்க, நான் இன்னைக்கு அந்த ஜமீன்தாரை உண்டு இல்லைன்னு பண்றேன். தலைவரும் ராம்வதியும் ரொம்ப கோபத்தோட அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. இங்க அந்த வயசான கிழவி மறுபடியும் அந்த குடிசை கிட்ட வந்துட்டாங்க. அவங்க அந்த முகமுடிய கழட்டினாங்க. அந்த முகமுடிய கழட்டினதுமே ஜமீன்தார்ல இருந்து வயசான அம்மாவா அவங்க மாறினாங்க. இப்ப இந்த கிராமத்துல அந்த ஜமீன்தார் தான் பாக்கி. ரொம்ப பெரிய பணக்காரன். அந்த மனுஷனோட வீட்டுல கொள்ளை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிராமத்துல இருக்கிற எல்லார் வீட்லயும் கொள்ளை அடிப்பேன். இப்படி சொல்லிட்டு அந்த வயசான அம்மா மறுபடியும் அந்த முகமுடிய முகத்துல மாட்டினாங்க. முகமுடிய அவங்க முகத்துல போட்டதுமே அவங்க ரத்தன்லால் உருவத்துல மாறிட்டாங்க. அப்புறம் ஜமீன்தாரோட வீட்டை நோக்கி போனாங்க. இங்க ஜமீன்தார் தன்னோட வேலைக்காரன் பள்ளி கிட்ட ரொம்ப கோபத்தோட பேசிட்டு இருந்தாரு.
பள்ளி, இன்னைக்கு ரத்தன்லால் எதுக்காக வேலைக்கு வரவே இல்லை?
தெரியலையே ஜமீன்தார் ஐயா.
ஒருவேளை இன்றைக்கும் லாட்ரி டிக்கெட் வாங்கியிருப்பானோ என்னவோ. எப்போவும் இவன் லாட்ரி டிக்கெட் வாங்கிக்கிட்டே தான் இருக்கான். ஆனால் அவனுக்கு லாட்ரி அடிக்கவே மாட்டேங்குதே. ஒரு பக்கம் என்னோட மனைவி வீட்டில் இல்லை, இன்னொரு பக்கம் நான் யாருக்கு என்னோட நிலத்தை விற்க போகிறேனோ அவரும் நம்ம வீட்டுக்கு இப்போ வரப்போகிறாரு. அவருக்கு ரத்தன்லால் கையில் செய்கிற டீ தானே ரொம்பவே பிடிக்கும்.
அப்பதான் அந்த வயசான அம்மா ரத்தன்லால் உருவத்துல ஜமீன்தார் வீட்டுக்கு வந்தாங்க.
நான் உனக்காக தான் காத்துட்ருக்கேன் ரத்தன்லால். நீ ஏன் இன்னைக்கு வேலைக்கு இவ்வளோ லேட்டாக வந்திருக்க?
இன்னைக்கு என்னோட உடம்பு சுத்தமாக சரியில்லை ஜமீன்தார் ஐயா, நான் சீக்கிரமாக கிளம்பிடுவேன்.
ரத்தன்லால் இவ்வளவுதான் சொன்னாரு. அப்பதான் ஜமீன்தாரோட நிலத்தை வாங்க வந்தவரு ஒரு பேக்ல பணத்தோட அங்க வந்து நின்னாரு. ஜமீன்தார் ரத்தன்லாலை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
சரி சரி, நீ இன்னைக்கு சீக்கிரமாக கிளம்பிடு. போய் முதல்ல எங்கள் எல்லாருக்காகவும் டீ போட்டு கொண்டு வா.
ஜமீன்தார் சொன்னதை கேட்டுட்டு ரத்தன்லால் டீ போட ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நேரத்துல ரத்தன்லால் 3 கப்பு டீயை கொண்டுகிட்டு வந்தாரு.
3 கப்பு எதுக்கு?
ஒரு கப் டீ அதிகமாயிடுச்சு ஜமீன்தார் ஐயா.
ஒரு கப்பு டீயை நான் அதிகமாக பண்ணிட்டேன் ஜமீன்தார் ஐயா. நான் என்ன யோசிச்சேன்னா, பள்ளி அண்ணனும் இந்த டீ குடிக்கட்டுமே.
நான் என்ன நினைச்சேன்னா பல்லி அண்ணனும் குடிப்பாருன்னு நினைச்சேன். ரத்தன்லால் சொன்னதை கேட்டுட்டு பல்லி ரொம்ப சந்தோஷத்தோட டீ கப்பை உடனே எடுத்தாரு. ஒரு கப் டீயை வீட்டுக்கு வந்து அந்த கஸ்டமர் கிட்ட கொடுத்தாங்க. ஆனா அவங்க 3 பேரும் அந்த டீயை குடிச்சதுமே மயங்கிட்டாங்க. அப்புறம் அந்த வயசான அம்மா உடனே அந்த பண பேக்கை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து ஓடிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் 3 பேரும் கண் விழிச்சாங்க.
ஏன் எனக்கு இப்படி தோணுதுன்னே தெரியலையே. நான் என்னமோ தூக்கத்துலேருந்து எழுந்த மாதிரி இருக்கு.
ஜமீன்தார் ஐயா, உங்களுக்கு மட்டும் அப்படி தோணலை, நம்ம 3 பேருக்கும் அப்படி தான் இருக்குது. கண்டிப்பாக அந்த ரத்தன்லால் தான் டீயில் எதையோ கலந்துருப்பான்னு தோணுது.
அப்பதான் அந்த கஸ்டமர் அதிர்ச்சியோட சொன்னாரு.
ஜமீன்தார் ஐயா, பணம் இருந்த பெரிய பேக் இருக்குல்ல, அது காணாமல் போச்சு.
புரிஞ்சு போச்சு. அந்த ரத்தன்லால் தான் கண்டிப்பாக இதை எடுத்துக்கிட்டு போயிருக்கணும். லாட்ரியால் அவனுக்கு நிறைய பணம் கிடைக்காத போது அவன் இந்த வழியை தேர்ந்தெடுத்துட்டான்னு தோணுது. நான் அந்த ரத்தன்லாலை சும்மா விடவே மாட்டேன். வாங்க என் கூட.
பல்லியும் ஜமீன்தாரும் ரொம்ப கோவத்தோட ரத்தன்லால் வீட்டை நோக்கி போக ஆரம்பிச்சாங்க. இங்க தலைவர் ஜமீன்தாரோட வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தாரு. அப்பதான் வழியிலேயே ரத்தன்லால் கிட்ட தலைவர் மாட்டிக்கிட்டாரு. ரத்தன்லால் தலைவரை பார்த்துட்டு ரொம்ப கோவத்தோட என்ன சொன்னாருன்னா,
தலைவரே, நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. நான் 10 வருஷமாக லாட்ரி சீட்டு வாங்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் எனக்கு முதல் தடவையாக 2 லட்ச ரூபாய் லாட்ரி அடிச்சிருந்தது. அதை என் வீட்டுக்கு வந்து நீங்களே திருடிட்டீங்களா? நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் ரத்தன்லால். 2 லட்ச ரூபாவை நீ எப்போவாவது உன் கனவுலையாச்சும் பார்த்துருக்கியா? அட, நான் எதுக்காக உன் வீட்டில் வந்து திருட போகிறேன்? என்னோட வீட்டிலேயே அவ்வளோ பெரிய திருட்டு நடந்துடுச்சே.
அடியா தடி, திருடு போனது எங்க பணம், உங்க பணம் போயிடுச்சுன்னு சொல்றீங்க. எங்க பணத்தை நாங்க கேட்டு உங்க வீட்டுக்கு வருவோம்னு உங்களுக்கு தெரிஞ்ச உடனே இப்ப புதுசா நீங்க ஒரு கதை சொல்றீங்களா? அதாவது உங்க வீட்லயே திருடு போயிடுச்சுன்னு. அட, நீங்க இந்த கிராமத்துக்கே தலைவர், உங்க வீட்டுல யாருங்க திருடுவாங்க? இங்க பாரு ஆர்த்தி, தேவையில்லாம என் புருஷன் மேல பழி சுமத்தாத. என் புருஷன் சொல்றது உண்மை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜமீன்தாரு எங்க வீட்டுக்கு வந்திருந்தாரு. எங்க பீரோல இருந்த எல்லா பணத்தையும் தூக்கிட்டு போயிட்டாரு.
இது எல்லாமே பொய்யான விஷயம். எனக்கு ஜமீன்தாரை பற்றி ரொம்பவே நல்லா தெரியும். நான் அவர்கிட்ட கடந்த 10 வருஷங்களாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னு தெரியும்ல. உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? அவரோட வீட்டில் சாப்பாட்டிலேருந்து டீ வரைக்கும் நான் தான் செஞ்சிட்ருக்கேன். அவர்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும்ல. ரத்தன்லால், என்னோட வழியை விட்டு நகர்ந்து போ.
அப்பதான் அந்த இடத்துக்கு ஜமீன்தார் வந்தாரு.
நல்ல வேலை ஜமீன்தார், நீ எனக்கு இங்கேயே கிடச்சிட்ட. நான் உன்னோட வீட்டுக்கு தான் இப்போ வந்துக்கிட்டு இருந்தேன். என்னோட வீட்டில் திருடுறதுக்கு உனக்கு இவ்வளோ தைரியம் எங்கேருந்து வந்துச்சு?
நான் உங்ககிட்ட அப்புறமா பேசிக்கிறேன் தலைவரே. ஏன்னா நீங்கள் பேசுகிறத பார்க்கும்போது எனக்கு எப்படி தோணுதுன்னா உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு தோணுது.
இப்படி சொல்லிட்டு ஜமீன்தார் ரத்தன்லாலை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
ரத்தன்லால், உனக்கு லாட்ரி சீட்டை அடிக்கலைன்ற காரணத்தினால நீ டீயில் தூக்க மாத்திரையை கலந்து வச்சுட்டு உன்னோட முதலாளி வீட்டிலேயே நீ திருடிட்டல. நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை.
அவங்க 3 பேரும் இந்த விஷயத்துக்காக ஒருத்தரோட ஒருத்தர் பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டாங்க. அப்பதான் அந்த இடத்துக்கு கிராமத்தை சேர்ந்த இன்னும் நிறைய ஆட்கள் வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க எல்லாரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் பழி சுமத்திக்கிட்டு அவங்க அவங்க வீட்டுல நடந்த திருட்டை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இங்கே பாருங்க ஜமீன்தாரே, முதல்ல எனக்கு என்ன தோணுதுன்னா நீங்கள் தான் என்னோட வீட்டுக்கு வந்து என் பணத்தை திருடிட்டு போயிருக்கீங்க. ஆனால் இப்போ எனக்கு என்ன தோணிட்டு இருக்குன்னா கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது.
நீங்கள் ரொம்பவே சரியாக சொல்கிறீங்க தலைவரே. எனக்கும் இப்போது அப்படி தான் தோணுது.
சரி, அப்படின்னா நம்ம எல்லாரும் அந்த திருடனை எப்படி பிடிக்கிறது?
அப்பதான் அவங்க 3 பேரோட காதுகள்லயும் சாதுவோட குரல் கேட்டுச்சு.
எனக்கு என்ன தோணுதுன்னா அது கண்டிப்பாக ஒரு மனுஷனாக இருக்க முடியாது. அதை பிடிச்சி நீங்கள் ஜெயிலையும் போட முடியாது.
ஒரு வேளை அது மனுஷன் இல்லைன்னா அப்போது அது யார்?
எனக்கு அதை தெரியும்னு நினைக்கிறேன். நான் உங்களோட கிராமத்துக்கு வரும்போது காட்டுக்கு நடுவில் ஒரு குடிசை கட்டப்பட்டிருக்கிறத பார்த்தேன். அந்த குடிசையில் இருக்கிற ஒரு வயசான கிழவி அவ ஜமீன்தாரா வேஷம் மாறுறத நானே என் கண்களால் பார்த்தேன்.
சாது சொன்னதை கேட்டுட்டு கிராமத்து ஜனங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தேக பார்வையில பார்க்க ஆரம்பிச்சாங்க.
அப்படின்னா எங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க ஒரு தீர்வு சொல்லுங்கள் சாமி. இப்படியே போச்சுன்னா அவ எங்களோட கிராமத்தை மொத்தமாக அழிச்சிடுவாளே.
உங்கள் கிராமத்தை மொத்தமாக அழிக்கிறதுக்காக தான் அவள் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு தோணுது. என் கூட வாங்க, இதுக்கான பதிலை அந்த வயசான கிழவிக்கிட்டேயே போய் கேட்கலாம்.
சாது அவங்க எல்லாரையும் அதே குடிசைக்கிட்ட கூட்டிட்டு வந்தாரு. அந்த இடத்துல அந்த வயசான அம்மா கட்டில்ல ரொம்ப நிம்மதியா உட்கார்ந்துருந்தாங்க. கிராமத்து ஜனங்க எல்லாரும் ஒன்னா வந்ததை பார்த்துட்டு அவங்க சிரிச்சுக்கிட்டு சொன்னாங்க, கடைசியில உங்க எல்லாருக்கும் விஷயம் என்னன்னு புரிஞ்சிடுச்சா?
இது எல்லாத்தையும் விடு, முதல்ல நீ யாருன்ற விஷயத்த சொல்லு. அப்புறம் இவங்க எல்லார் வீட்லேயும் எதுக்காக திருடிட்டு இருக்க?
பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் இந்த கிராமத்துல தான் இருந்தேன். என்னோட புருஷன் கிராம தலைவர்கிட்ட கொஞ்சம் பணம் கடன் வாங்கியிருந்தாரு. அது அவரால் சொன்ன நேரத்தில் திருப்பி கொடுக்க முடியல. அதுக்கு பதிலாக கிராமத்து தலைவர் என்னையும் என் புருஷனையும் கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டே தள்ளிட்டாங்க. நானும் என் புருஷனும் எல்லார்கிட்டையும் உதவி கேட்டோம். ஆனால் யாருமே எங்களுக்கு உதவி செய்யலை. கிராமத்து ஜமீன்தாரும் உதவலை, இந்த கிராமத்து ஜனங்களும் எங்களுக்கு உதவி பண்ணலை. என் புருஷனால் இந்த வேதனையை சகிச்சிக்கவே முடியல. ஆனால் நான் இந்த தோல்வியை ஒத்துக்கலை. நான் மாய வித்தைகளை கற்றுக்கிட்டேன். இப்போ நான் எல்லாம் தெரிஞ்ச மாயக்காரியாக மாறிட்டேன்.
நீ என்கிட்ட பொய் சொல்கிற. உன்னோட கணவன் என்கிட்ட கடன் வாங்கியிருந்தான்.
அப்புறம் உங்கள் புருஷன் என்கிட்ட எப்போ வந்து கடன் வாங்கினாரு? எனக்கு அவர் யாருன்னே தெரியாதே. அப்புறம் உங்களையும் எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை.
முட்டாளுங்களா, நான் கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையை சொல்கிறேன்.
50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிராமத்து ஆளுங்க செஞ்ச தப்புக்கு அதுக்கான தண்டனையை நீ இப்போ வந்து எதுக்காக இவங்களுக்கு கொடுத்துட்ருக்க? இதில் இவங்க தப்பு என்ன இருக்கு?
அந்த காலத்தில் செஞ்ச பாவத்துக்கான தண்டனைய எதிர்காலத்தில் தானே அனுபவிக்க வேண்டியது இருக்கும். சாது, இங்கேருந்து போயிடுங்க.
இந்த அப்பாவி கிராமத்து ஜனங்களுக்கு அவங்க பணத்தை திருப்பி கொடுத்துடு, அப்புறம் இங்கேருந்து போயிடு.
அது நடக்கவே நடக்காது சாது. என்னை யாராலையும் பிடிக்க முடியாது.
இப்படி சொல்லிட்டு அந்த வயசான அம்மா தன்னோட முகத்துல அந்த முகமுடியை மாற்றத்துக்கு தான் இருந்தாங்க. அப்பதான் அந்த சாது சத்தம் போட்டு ரத்தன்லாலை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
அவளோட முகமுடியை வாங்கி உடைச்சிடு. அவளோட அந்த முகமுடியில தான் அந்த மொத்த சக்தியும் இருக்குன்னு தோணுது.
ரத்தன்லால் ரொம்ப சுறுசுறுப்போட அந்த வயசான அம்மா கையில இருந்த அந்த முகமுடியை பறிச்சாரு. அப்புறம் அதை கீழே போட்டு உடைச்சாரு. அந்த முகமுடி உடைஞ்சதுமே அந்த வயசான அம்மா திடீர்னு கருப்பு புகையா மாற ஆரம்பிச்சாங்க. ஜமீன்தார், ரத்தன்லால், தலைவர் அப்புறம் கிராமத்தை சேர்ந்த எல்லாரும் அவங்கவுங்க பணத்தை எடுத்துக்கிட்டு அவங்க அவங்களோட வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. இதுக்கப்புறம் கிராமம் மொத்தமும் அவங்க வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷத்தோட நிம்மதியாக வாழ ஆரம்பிச்சாங்க.
Koo Koo TV.